Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Erode மாவட்டம் மொடக்குறிச்சியில் பாதாள சாக்கடையில் உடைப்பு ஏற்பட்டு மழைநீருடன் கழிவுநீரும் வீடுகளுக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். விவரங்களை செய்தியாளர் இளங்கோவன் வழங்க கேட்கலாம். இளங்கோவன், விவரம்.
வணக்கம் பிரகாஷ். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சியில் சாக்கடை குழாயானது உடைப்பு ஏற்பட்டும் மழையானது சுமார் அரை மணி நேரத்துக்கு மீது பெய்த காரணமாக வீடுகள் மற்றும் கடைகளுக்குள்ளே புகுந்ததால் பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். ஈரோடு மாவட்டம் தாராபுரம் செல்லும் பகுதியில் அமைந்துள்ளது மொடக்குறிச்சி ஆகும். இந்த மொடக்குறிச்சி 4 சாலையில் ஏராளமான கடைகள், வணிக நிறுவனங்கள் உள்ளன. இந்த நிலையில் அந்த பகுதியில் பல ஆண்டுகளுக்கு முன்பு பதிக்கப்பட்டிருந்த குழாயானது இன்று உடைப்பு ஏற்பட்டது. மேலும் இந்த பகுதியில் அதிக அளவு மழையின் காரணமாகவும் சாக்கடை உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வெளியே செல்ல முடியாத காரணத்தாலும் 10க்கும் மேற்பட்ட வீடுகள் மற்றும் கடைகளுக்குள்ளே தண்ணீரானது புகுந்தது. தண்ணீர் கடைகளுக்குள் புகுந்த காரணத்தால் பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். வீடுகளில் உள்ள பொருட்கள் சில இடங்களில் மூழ்கியதால் பொதுமக்கள் கடும் பாதிப்படைந்தனர். வீட்டில் உள்ள பொருட்களும் சேதமடைந்தன. சம்பவ இடத்திற்கு உடனடியாக வந்த மொடக்குறிச்சி பேரூராட்சி நிர்வாகத்தினர் அடைப்பை சரி செய்யும் பணியில் 10க்கும் மேற்பட்ட ஊழியர்களை கொண்டும் ஜேசிபி வாகனத்தை கொண்டும் தற்போது சரி செய்து வருகின்றனர். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளங்கோவன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.